இந்திய சமுதாயத்தின் பொருளாதாரத்தை வலுப்படுத்தும் நோக்கத்துடன் தெக்குன் மூலம் 10 கோடி ரிங்கிட் நிதி ஒதுக்கீட்டை அரசாங்கம் அறிவித்துள்ளது. 2025ஆம் ஆண்டுக்கான மடானி வரவு செலவு திட்டத்தில் அறிவிக்கப்பட்ட 3 கோடி ரிங்கிட்டில் தற்போது கூடுதலாக 7 கோடி ரிங்கிட் சேர்க்கப்பட்டிருப்பதாக தொழில் முனைவோர் மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டு துணை அமைச்சர் டத்தோஸ்ரீ ரமணன் ராமகிருஷ்ணன் தெரிவித்தார். தெக்குனுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கும் அக்கூடுதல் நிதி அதன் கீழ் செயல்படும் ஸ்பூமியின் மூலம் 5 கோடியும் ஸ்பூமி கோஸ் பிக் வாயிலாக 5 கோடியும் விநியோகிக்கப்படும் என்று டத்தோஸ்ரீ ரமணன் ராமகிருஷ்ணன் தெளிவுபடுத்தினார்.
ஓகே, இந்த 100 மில்லியன் வந்து ரெண்டு பார்ட் இருக்குது. ஒன்று வந்து ஸ்பூமி வந்து 50 மில்லியன் நம்மள அலோகேட் பண்ணியிருக்கோம். அந்த 50 மில்லியன் வந்து 1000 ரிங்கிட்லேருந்து 50,000 ரிங்கிட் வரைக்கும் நீங்கள் அப்ளிகேஷன் போடலாம். அது வந்து ஸ்பூமி கீழே. ஸ்பூமி கோஸ் பிக் வந்து 50,000 மேலே 100,000 வரைக்கும் நீங்கள் அப்ளிகேஷன் போடலாம்.
மேலும் ஒதுக்கப்பட்ட இந்நிதிகள் அனைத்தும் இந்திய சமூகத்தைச் சேர்ந்த 4500க்கும் மேற்பட்ட தொழில் முனைவோருக்கு நேரடி பலன்களை தருவதோடு வணிக உலகில் அவர்கள் தொடர்ந்து முன்னேறுவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும் என்று தாம் நம்புவதாக ரமணன் கூறினார். அதேவேளையில் நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் எந்த ஒரு தனிநபரோ அல்லது குழுவோ பின்தங்கி விடாமல் இருப்பதை உறுதி செய்வதற்கான அரசாங்கத்தின் அக்கறையையும் உறுதியையும் இம்முயற்சி பிரதிபலிப்பதாக அவர் குறிப்பிட்டார்.
2008லேருந்து தெக்குன் ஆரம்பிச்சிருக்காங்க. 2008லேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோ, 2010லேருந்து நம்ம எடுப்போம். இந்த 20 வருஷம் வந்து 15 இயர்ஸ் வந்து 5 வருஷம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெக்குனோட லோன் வந்து ஃபுல்லாக வந்து நம்மளோட மக்கள் வந்து பாய்க்கிறாங்க. இந்த லோன் வந்து ரொம்ப தேவை நம்மளோட மக்களுக்கு. அதனால வந்து இது வந்து 100 மில்லியனுக்கு நம்மள எடுத்துகிட்டு வந்திருக்கோம் இன்னைக்கு.
எனவே முறையான ஆவணங்களை கொண்டு தக்குனின் அதிகாரப்பூர்வ அகப்பக்கம் அல்லது அருகில் உள்ள தெக்குன் அலுவலகத்தில் நாளை தொடங்கி இந்திய சமுதாயம் இந்நிதிக்கு விண்ணப்பிக்கலாம். முன்னதாக அவர் சுங்கைபுலோவில் உள்ள தேவி ஸ்ரீ மகா கருமாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற வணக்க மடானியின் ஏற்பாட்டிலான பொங்கல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார்.